பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா துஹிப்பு வ தர்தா மின் ஸல்லி அலைஹி. அஃபூன் கா மானா ஹோத்தா ஹை உம்தா சீஸ், உயர்வான பொருள். ஃபஸ்லோ மஅரூஃப், அதாவது அல்லாஹ்வுடைய விசேஷங்கள், அதாவது அல்லாஹ்வுடைய ஒரு சிறப்புகள் என்று சொல்லலாம். அதாவது அல்லாஹ்வுடைய மகா கிருபையை தான் இந்த ஃபஸ்லோ மாரூஃப் என்று சொல்கிறது. இன்னும் அஃபூன் உடைய பொருள் மாஃபி, பக்ஷிஷ், மன்னிப்பு என்பது பொருளாகின்றது. உம்தா என்றால் எந்த பொருளை நாம் சாதகமாக வைத்து நம்முடைய வாழ்வு ஆகின்றதோ அதைத்தான் உம்தா என்று சொல்கின்றோம். அதாவது எதை ஆதாரமாக வைத்து நம்முடைய வாழ்வை கொண்டிருக்கின்றோமோ அதைத்தான் உம்தா என்று சொல்லலாம். சிறப்பான பொருளும் உம்தா என்றால் வாழ்வு ஆதாரத்தையும் குறிக்கின்ற பொருளை பொருளாகும். जिस जिस पर भरोसा किया जाए, जिस पर टेक लगाया जाए, उसी को उम्दा भी कहा जाता है। तो आफियत का माना होता है कामिल सेहत, முழு குணம் அல்லது முழு நிவாரணம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப வல் ஆஃபியத வல் முஆஃபாத தாயிமத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இந்த துவாவை எந்த நேரத்திலும் நீங்கள் செய்யலாம். விசேஷமாக இந்த ஷபே பராத்தில் இந்த துவா செய்வ செய்யுமாறு கிதாபிலே எழுதப்பட்டிருக்கின்றது. அதற்குடைய தர்ஜுமா பாருங்கள். இலாஹி, நான் கேட்கின்றேன் உன்னிடத்தில் மன்னிப்பை மற்றும் முழு நிவாரணத்தை மற்றும் நிரந்தரமான சுக குணங்களை துன்யாவிலும் ஆகிரத்திலும். இப்போ நிவாரணம் என்ற இந்த சொல்லிருக்கின்றது, இது ரொம்ப மானாவை, அதாவது ரொம்ப அர்த்தங்களை வைக்கின்றது. நீங்கள் நோயிலிருந்து நிவாரணத்தையும் பெறலாம், ஏதாவது ஒரு சிக்கலிலிருந்தும் நிவாரணத்தை பெறலாம், ஏதாவது கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் நிவாரணத்தை பெறலாம். உலகத்தில் நீங்கள் ஏதாவது விஷயத்தில் நீங்கள் மன கஷ்டத்தில் இருக்கிறீங்க, அந்த விஷயங்களை கொண்டும் நிவாரணம். வெறும் நோய் நிவாரணம் இல்லை, எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் கொண்டும் நிவாரணத்துக்கு தான் அந்த ஆஃபியத் என்று சொல்லுகிறோம். எனவே இந்த சிறு துவாவில் ரொம்ப விஷயங்கள் அடங்கியிருக்குது. அதனால தான் பெரியார்கள் இந்த சிறு துவாவை இந்த ஷபே பர ஷபே பராத்தில் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. எனவே அல்லாஹ் போதுமானவன் நம்முடைய உள்ளத்தை அறிகின்றான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத் வல் முஆஃபாத்த தாயிமத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இந்த நிவாரணம் மற்றும் நிரந்தரமான சுககுணங்களை துன்யாவிலும் ஆகிரத்திலும், அதாவது முஆஃபாத்த தாயிமத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா, துன்யாவிலும் ஆகிரத்திலும் இந்த முஆஃபாத்த தாயிமா நிரந்தரமான இந்த முஆஃபாத்தை எங்களுக்கு அளிப்பாயாக. நிரந்தரமான ஒரு சுகம், நிரந்தரமான ஒரு நலத்தை நமக்கு அருள்வாயாக துன்யாவிலும் ஆகிரத்திலும் என்று கேட்கின்றோம். ரொம்ப சிறந்த துவா. ஒரு மனம் நாடி இந்த துவாவை செஞ்சால் உலக நன்மைகளும் ஆகிரத்துடைய நன்மைகளும் நமக்கு அல்லாஹ் நிச்சயமாக தருவான். இன்னொரு துவா, ரம்ஜானிலும் இந்த துவா கேட்கிறோம். இந்த ஷாபானுடைய இந்த இரவிலும் இந்த துவா கேட்கலாம். அதாவது அல்லாஹும்ம இன்னக அஃபுன் கரீமுன் துஹிப்புல் அஃப ஃபஃப அன்னி. ஷேக் ஆரிஃப் பில்லா அபுல் ஹசன் பிக்ரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலை அவர்கள் இந்த ஷபே பராத்திலே இந்த துவாவை படிக்குமாறு சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த துவாவை நான் எழுதியிருக்கின்றேன். இந்த துவாவுடைய அர்த்தம், யா இலாஹி, யா அல்லாஹ், நீ மன்னிப்பை தருபவன், தயாளன், மன்னித்தலை விரும்புகிறாய், எனவே என்னை மன்னித்தருள். ஷேக் ஆரிஃப் பில்லா அபுல் ஹசன் பிக்ரி ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் கூறினார்கள், இந்த துவாவை ஷபே பராத்தில் படியுங்கள் என்று. அல்லாஹ் தபாரக வ தஆலா தௌஃபீக் நல்குவானாகும். யார் உண்மையிலே பாக்கியசாலிகளோ அவர்களுக்குத்தான் இந்த விஷயமெல்லாம் கிடைக்க செய்கின்றது. அவர்களும் மனம் நாடி இந்த துவாவை படிக்கின்றார்கள். நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொன்னால் உங்களுக்கும் சதகா ஜாரியா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் தபாரக வ தஆலா நமக்கு நல்ல விஷயங்களிலே ஈடுபாடு கொண்டு செய்வதற்கு தௌஃபீக் நல்வானாகும். ஹலாலான நமக்கு மகிழ்ச்சி, நமக்கு அல்லாஹ் ஹலாலை போதுமாக்கி வைத்து ஹராமை விட்டும் தவிர்ந்து இருக்க அல்லாஹ் நமக்கு பாக்கியசாலிகளாக பாக்கியத்தை கொடுத்து பாக்கியசாலிகளாக ஆக்கிய அருள்வானாகும். हमको हराम से बचकर हलाल इख्तियार करने वाले और हलाल खुशी और हलाल नेमतों से माला माल अल्लाह फरमाए। आमीन। बिजाहि सय्यिदिल मुरसलीन सल्लल्लाहु तआला वसल्लम अलैहि व आलिहि अजमईन। सुब्हान रब्बिका रब्बिल इज्ज़ति अम्मा यसिफून, सलामुन अलल मुरसलीन, वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।